السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم وعلى آله وأصحابه السالكين لنهجه القويم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سابقوا إلى مغفرة من ربكم وجنة عرضها كعرض السماء والأرض أعدت للذين آمنوا بالله ورسله ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் நம்முடைய உரையிலே நரகத்தை குறித்தும் அதனுடைய கொடுமைகள், அதில் இருக்கக்கூடிய வேதனைகளை குறித்தும் பேசப்பட்டது. அதற்கு மாற்றமாக நல்லடியார்களுக்காக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உயர்வான சுவனத்தை தயார் செய்து வைத்திருக்கிறான். அந்த சுவனம் என்பது மிக அற்புதமானது, ஆச்சரியமானது என்பதையெல்லாம் தாண்டி யாரும் சிந்திக்க முடியாத ஒரு அற்புதம் அதில் இருக்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொல்வதாக சொல்கிறார்கள் ஹதீஸுல் குதுசியிலே, அஅத்துல் இபாதிய ஸாலிஹீன் மாலா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா ஹதர அலா கல்பி பஷர். என்னுடைய நல்லடியார்களுக்காக நான் தயாரித்து வைத்திருக்கும் சொர்க்கம் என்பது எந்த கண்ணும் கண்டிராதவை, எந்த காதும் கேட்டிராதவை, எந்த இதயமும் கற்பனை செய்யாதவை. ஒரு மனிதன் கண்ணால் பல விஷயங்களை பார்ப்பான். சில பேருக்கு சில விஷயம் பார்க்க முடியாம ஆகும், காதால கேட்பான், சில செய்திகள் கேட்க முடியாமல் ஆகலாம். ஆனால் இதயத்தால் யாரும் எதையும் கற்பனை செய்ய முடியும். தெருவில் அலைந்து கொண்டிருப்பவன் தன்னை பிரதமர் என்று கூட கற்பனை செய்ய முடியும். எப்படி எதை வேண்டுமானாலும் கல்பால் கற்பனை செய்ய முடியும். ஆனால் சுவனத்தை ஒரு மனிதனால் கற்பனையும் செய்ய முடியாது. அவ்வளவு அற்புதமானது, அவ்வளவு அதிசயம் நிறைந்தது சுவனம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கண்ணியமான பெருமக்களே, நரகை குறித்தும் சுவனத்தை குறித்தும் பேசப்படுவது என்பது அல்லாஹ்வுடைய ஆதரவும் அல்லாஹ்வுடைய அச்சமும் நம்மிடத்திலே நிறைந்து வந்துவிட வேண்டும். நரகத்தை குறித்து பேசப்படுகிறது என்றால் அதிலே நம்ம மனதிலே அச்சம் ஏற்பட வேண்டும். சுவனத்தை குறித்து பேசப்படுகிறது என்றால் ஆதரவு ஏற்பட வேண்டும். இந்த இரண்டும் ஒரு மனிதனிடத்திலே ஒன்றோடு ஒன்று இணைந்து இருக்க வேண்டும் என்பதால் தான் இந்த இரண்டு செய்திகளையும் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு நிறைய பேசியிருக்கிறது. கண்ணியமான பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தை குறித்து சொல்வார்கள். அந்த சுவனம் என்பது எவ்வளவு அற்புதமானது தெரியுமா? அதனுடைய கட்டிடங்கள் எப்படி இருக்கும் என்று சொன்னால், லபீனத்தும் மின் தஹபின் வ லபீனத்தும் மின் ஃபில்லத்தின். சுவனத்துடைய கட்டிடம் என்பது நம்மை போல செங்கலால கட்டப்பட்ட கட்டிடம் அல்ல, மாறாக ஒரு கல் என்பது தங்கத்தால் இருக்கும், மற்றொரு கல் என்பது வெள்ளியால் இருக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஒரு பில்டிங் கட்டுறோம்னு சொன்னா அதை நமக்கு செங்கலை வச்சு கட்டுவோம். ஆனா அங்கே தங்கத்தாலும் வெள்ளியாலும் அந்த கட்டிடம் கட்டப்பட்டு இருக்கும். அதை ஒன்று அது சேர்றதுக்காக நம்ம சிமெண்ட் பூசுறோமா இல்லையா? அதே போல சுவனத்தினுடைய கலவையாக இருப்பது ஒமிலாத்துஹா அல் மிஸ்குல் அதுஃபர், உயர் உயர்தரமான கஸ்தூரி என்று சொன்னார்கள். கஸ்தூரியால் அது கலவை சேர்க்கப்பட்டு, அதே போல வஹஸ்பாவுஹா லுஅ்லு வல் யாகூத் வ துர்ப வ துராபுஹா ஜஅஃபரான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதனுடைய பொடிக்கற்களாக வைரங்களும் மாணிக்கங்களும் இருக்கும். அதே போல அதனுடைய மண்ணாக ஜாஃபரான் என்று சொல்லக்கூடிய பூ, அந்த பூ இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல கண்ணியமான பெருமக்களே, அந்த சொர்க்கத்தினுடைய நிழல் எப்படி இருக்கும், மரம்லாம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், ஒரு மரத்திற்கு கீழே ஒரு பயணம் செய்பவன் நூறு ஆண்டுகள் பயணம் செய்து விடுவான். ஒரு மரத்தினுடைய நிழல் இருக்குதுல, அந்த நிழலிற்கு கீழே நூறு ஆண்டுகள் பயணம் செய்து விடுவான். அவ்வளவு பெரிய மரமாக அந்த மரங்கள் இருக்கும் என்று சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வேண்டுமென்றால் நீங்கள் இந்த வசனத்தை ஓதிக்கொள்ளுங்கள், ஒலில்லிம் மம்தூத், நீளமான நிழல் இருக்கும் என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்தை ஓதிக்கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். கண்ணியமான பெருமக்களே, அந்த சொர்க்கத்தினுடைய உணவுகள், அல்லாஹு அக்பர், அற்புதமான பழங்கள். ஃபீஹிமா மின் குல்லி ஃபாகிஹத்தின் ஸௌஜான் ஃபீஹிமா ஃபாகிஹத்துன் வ நஹ்லுன் வ ரும்மான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அழ அற்புதமான பழங்கள் அங்கே இருக்கும். அதே போல குதூஃபுஹா தானியா, அந்த பழங்கள் எல்லாம் கையை தூக்கி நாம எலம்பி அங்கே போய் பறைக்கணும் தேவையில்லை, அது பணிந்து தரக்கூடிய மரங்களாக இருக்கும். பழங்கள் எல்லாம் பணிந்து நமக்கு நெருக்கமாக வந்திருக்கும். லா மக்தூஆ வலா மம்னூஆ, அந்த பழங்கள் முடிந்து விடாது, அது இல்லாமல் ஆகி விடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சில நேரங்களில் உணவு கொடுக்கப்படும் பொழுது ம பார்ப்பாங்களாம், குல்லமா ருசிகு மின்ஹா மின் சமரத்தில் ரிஸ்கன் காலு ஹாதல்லதி ருசிக்னா மின் கபில். பழத்தை பார்த்தா இப்போ தானே இந்த பழத்தை சாப்பிட்டேன், அதே போல இதே இந்த பழமும். ஒரு பழத்தை சாப்பிட்டா ஒரே விதம் வித்தியாச வித்தியாசமாக சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க, பலவிதமாக கொடுக்கப்படும். ஒரு பழத்தை பார்த்துட்டு இதை இப்போ தானே சாப்பிட்டேன், திருப்பி அதே பழம் வந்து இருக்குதே என்று நினைப்பார்கள். ஆனால் ஒவுதூ பிஹி முதஷாபிஹா, சாப்பிட்டு பார்த்தா அதனுடைய டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். அவ்வளவு அற்புதமானது சுனத்தினுடைய உணவுகள். அதே போல வலஹ்மி தைரி மிம்மா யுஸ்தஹூன், அற்புதமான இறைச்சி அங்கே கொடுக்கப்படும், பறவை கறி கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறான். கண்ணியமான பெருமக்களே, அற்புதமாக இருக்கும் சோனத்தினுடைய உணவுகள். சோனத்தினுடைய பானங்களை எடுத்துக்கொண்டால் ஃபீஹா அன்ஹாரும் மின் மாஇன் கைரி ஆசின் வ அன்ஹாரும் மின் லபனின் லம் யதகய்யர் தஅமுஹு வ அன்ஹாரும் மின் ஹம்ரில் லதத்தில் லிஷாரிபீன் வ அன்ஹாரும் மின் அஸலின் முஸஃபா. நீராலான ஆடு ஆறு ஓடும், நீராலான ஆறு ஓடும், பால் ஆறு ஓடும், மது ஆறு ஓடும், தெளிவான தேன் ஆறு ஓடும் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான். இவைகளெல்லாம் ஆறாக ஓடும். அங்க அற்புதமாக இருக்கும் அந்த பானங்கள். இன்னல் அப்ரார யஷ்ரபூன மின் கஅஸின் கான மிஸாஜுஹா காஃபூரா ஐனன் யஷ்ரபு பிஹா இபாதல்லாஹி யுஃஜ்ஜிரூனஹா தஃஜீரா. அழகான பானங்கள் அங்க கொடுக்கப்படும். அந்த பானங்கள் எப்படி? வயுஸ்கவுன மிர் ரஹீகின் மக்தூம், சீல் வைக்கப்பட்டிருக்கும், சீல் வைக்கப்பட்டிருக்கும். ஹிதாமுஹு மிஸ்க், கஸ்தூரியினால் சீல் வைக்கப்பட்ட பானங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படும். இப்படியெல்லாம் குர்ஆன்ல சொல்லப்படுது. அந்த பானங்களை அவர்கள் அருந்துவதற்காக அவர்களுக்கு அற்புதமான கோப்பைகள், வெள்ளியினால் ஆன கோப்பைகள், கண்ணாடியினால் ஆன கோப்பைகள் எல்லாம் அங்கே வைக்கப்பட்டிருக்கும் என்று குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. கண்ணியமான பெருமக்களே, அதே போல அவர்களை சுத்தி சுத்தி பணிவிடை செய்வதற்கு வாலிபர்களை அல்லாஹ் நியமித்து வைத்திருப்பான். யதூஃபு அலைஹிம் கில்வானுல் லஹும் கஅன்னஹும் லுஅ்லுஉம் மக்னூன். அவர்கள் பிரகாசிக்கக்கூடிய முத்துக்களாக மின்னிக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட வாலிபர்கள் அங்கே இருப்பார்கள். ஹூருனின் பெண்கள் இருப்பார்கள். அவர்கள் சாய்வதற்கு அற்புதமான விரிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கும், மெத்தைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கும், கட்டில்கள் இருக்கும். ஹும் வஅஸ்வாஜுஹும் ஃபீ லிலாலின் அலல் அராயிகி முத்தகிஊன். கட்டில்களிலே சாய்ந்து அவர்களும் அவர்களுடைய மனைவிமார்களும் இருப்பார்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான். அந்த சொர்க்கத்தினுடைய பேச்சே அவ்வளவு அற்புதமா இருக்கும். சொர்க்கத்தினுடைய பேச்சு என்பது குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், வல் மலாயிகத்து யத்குலூன அலைஹிம் மின் குல்லி பாப் சலாமுன் அலைக்கும். பல இடங்கள்ல சொல்றான், சொர்க்கத்துல பேச்செல்லாம் சலாம் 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 என்ற சாந்தியின் பேச்சாகவே இருக்கும். லா யஸ்மஊன ஃபீஹா லக்வன் வலா தஅசீமா இல்லா கீலன் சலாமன் சலாமா. மோசமான பேச்சுகள், பாவமான பேச்சுகள் அங்கே கேட்கவே படாது. அங்கே உள்ள பேச்சு எல்லாம் சலாம் சலாம் சலாம். மக்கள் எல்லாம் சலாம் சொன்னவாறே இருப்பார்கள். இன்பமான பேச்சுடையதாக இருக்கும் அந்த சொர்க்கத்தினுடைய பேச்சு. கண்ணியமான பெருமக்களே, சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம், ரப்பிடத்திலிருந்தும் அந்த சொர்க்கத்தில் சலாம் கிடைக்கும். எவ்வளோ பெரிய பாக்கியம் என்பதை சிந்திக்க வேண்டும். அப்படிப்பட்ட பேச்சு அந்த சொர்க்கத்தில் இருக்கும். சொர்க்கத்தை குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது, வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன். மலக்குமார்கள் நல்லடியார்களை பார்த்து சொல்வார்கள், மரண நேரத்திலே சொல்வார்கள், உங்களுடைய மனது எதையெல்லாம் ஆசைப்படுகிறதோ அதுவெல்லாம் அந்த சொர்க்கத்திலே கிடைக்கும். எதை நினைக்கிறோமோ அதுவெல்லாம் கிடைக்கும். இப்போ ஒரு ஆள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்பாங்க, சொர்க்கத்தில் என்னால் விவசாயம் பண்ண முடியுமான்னு கேட்பாங்க. சொர்க்கத்தில் அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படியும் அல்லாஹ் வாய்ப்பை ஏற்படுத்துவான் என்று சொன்னார்கள். நீளமான ஹதீஸ், நான் சுருக்கமாக உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். கண்ணியமான பெருமக்களே, சொர்க்கம் அது அற்புதமானது, அது அற்புதமானது, ரொம்ப அழகானது. சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய நியாமத்துகள் எல்லாம் வார்த்தைகளால் சொல்லப்படக்கூடியதல்ல, கற்பனையிலும் எட்டாதது. ஆனால் அந்த சொர்க்கத்தை அடைவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். சொர்க்கத்தினுடைய நியாமத்துகளில் எல்லாம் மிக உயர்ந்த சொர்க்கமாக இருக்கக்கூடியது அல் ஃபிர்தௌசுல் ஆலா.
அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை நமக்கெல்லாம் நசீபாக்க வேண்டும். ஃபிர்தௌசுல் ஆலா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்திலே ஃபிர்தௌசுல் ஆலாவை கேளுங்கள், ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை கேளுங்கள். ஏனென்று சொன்னால் அந்த சொர்க்கம் இருக்கிறது அல்லவா, அது ஃபஇன்னஹா அவ்சத்துல் ஜன்னா, சொர்க்கங்களினுடைய நடுவுல அது இருக்குதுன்னு சொன்னாங்க. வஅலல் ஜன்னா, சொர்க்கத்திலே உயர்வானது ஃபிர்தௌசுல் ஆலா தான். அதுக்கு மேலே தான் அல்லாஹ்வுடைய அரிசி இருக்குது, அதிலிருந்து தான் சொர்க்கத்து ஆறுகள் எல்லாம் ஓடுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. அந்த சொர்க்கத்திலும் நமது கண்மணியான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்றாக இருப்பதற்கு அல்லாஹ் நசீபாக்குவானாக. கண்ணியமான பெருமக்களே, அந்த சொர்க்கத்தினுடைய நியாமத்துகளிலெல்லாம் மிக உயர்வான நியாமத்து எது என்று சொன்னால் அல்லாஹ்வை காணக்கூடிய பாக்கியம் அங்கே கிடைக்கும். அல்லாஹ் நசீபாக்குவானாக. அல்லாஹ்வை காணக்கூடிய பாக்கியம் என்பது சாதாரணமானதல்ல. ஹதீஸ்கள் சொல்கிறது, இன்னல்லாஹ தபாரக வ தஆலா யகூலு லி அஹ்லில் ஜன்னா யா அஹ்லல் ஜன்னா. அல்லாஹ் சொர்க்கவாசிகளை அழைப்பான், சொர்க்கவாசிகளே என்று அழைப்பான். அவங்க சொல்லுவாங்க, லப்பைக்க ரப்பனா வ சஅதைக், ரப்பே நாங்கள் கட்டுப்பட்டு விட்டோம், வழிபட்டு விட்டோம், சொல்றப்பே என்று அல்லாஹ்ட்ட கேட்பாங்க. ஹல் ரதீதும், அல்லாஹ் கேட்பான், நீங்க பொருந்தி கொண்டீர்களா என்று கேட்பான். சொர்க்கத்தை கொடுத்து விட்டு அல்லாஹ் கேட்பான், ஹல் ரதீதும், நீங்கள் பொருந்தி கொண்டீர்களா? மக்கள் என்ன சொல்லுவாங்க, ஒமாலனா லா நர்தா வகத் ஆத்தைத்தனா மாலம் துஅதி அஹத மின் ஹல்கிக, யாருக்கும் கொடுக்காத பாக்கியங்கள்லாம் எனக்கு தந்திக்கிறா, நாங்க எப்படி பொருந்தி கொள்ளாமல் இருக்கிறோம் இருப்போம் என்று கேட்க அல்லாஹ் சொல்வானா, அதை விட சிறப்பானது உங்களுக்கு தரவா என்று கேட்பான். இதை விட சிறப்பானது என்னது இருக்கிறது யா ரப்பே என்று மக்கள் கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்வான், வஹில்லு அலைக்கும் ரித்வானி ஃபலா அஸ்கது அலைக்கும் பஅதஹு அபதா, உங்கள் மீது எனது பொருத்தத்தை நான் உண்டாக்கி விட்டேன், இனிமேல் உங்களுக்கு நான் கோபப்படவே மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்வான். கண்ணியமான பெருமக்களே, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த மக்களுக்கு. அப்படிப்பட்ட நேரம் இன்னும் ஹதீஸிலே வருகிறது, அல்லாஹ் கேட்பானா, இன்னும் உங்களை அது உங்களுக்கு அதிகப்படுத்தி தரவான்னு கேட்பானா. யா அல்லாஹ், இதுக்கு மேல என்னத்தை அதிகப்படுத்துறது? அலம் து பையது வஜூஹனா, எங்கள் முகங்களை நீங்க அழகாக்கவில்லையா? அலம் துத்கில்னல் ஜன்னா, எங்களை சுவனத்திலே நீ நுழைய செய்யவில்லையா? வ துஞ்சினா மினன்னார், எங்களை நரகத்திலிருந்து நீ பாதுகாக்கவில்லையா? ரப்பே, இதுக்கு மேலே எங்களுக்கு வேற என்ன வேணும்? எங்கள் முகத்தை வெண்மையாக்கி வச்சிருக்கிறா, சொர்க்கத்தை தந்துட்டா, நரகத்திலிருந்து பாதுகாத்துட்டா, இதுக்கு மேலே எங்களுக்கு வேறு என்ன வேணும் என்று கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் திரையை நீக்குவான், அல்லாஹ்வை அந்த மக்கள் எல்லாம் காண்பார்கள். கண்ணியமான பெருமக்களை, அல்லாஹ்வை காண்பார்கள். அப்படி அல்லாஹ்வை அவர்கள் பார்த்த பின்னால் அதை விட சிறப்பானது வேறு எதுவுமே இல்லைன்னு ஆகிரும். சொர்க்கம்தான், சொர்க்கத்தின் ஆடைகள் உயர்தரமான பட்டுகள் தான், சொர்க்கத்தின் உணவுகள் உயர்தரமான உணவுகள் தான், பானங்கள் அற்புதம், படுக்கும் இடம் அற்புதம், மாளிகைகள் அற்புதம், எல்லாம் இருக்கும். அத்தனை நியாமத்துகளையும் பார்த்த மனிதனுக்கு அல்லாஹ்வை பார்த்த பின்னால் இந்த நியாமத்தெல்லாம் பெருசாவே தெரியாது, அல்லாஹ்வை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அவ்வளவு அற்புதமான அல்லாஹ்வுடைய முகத்தை அல்லாஹ் அந்த நேரத்தில் காட்டுவான். யாரும் யாருக்கும் மறைக்காத முறையில் அனைவரும் அந்த சுவர்ணத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் என்பதையும் கண்ணியமான பெருமக்களே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹதீஸில் வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவங்க சொர்க்கவாசிகள் அந்த அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய காட்சி எப்பொழுது எப்படி ஏற்படும் என்று சொன்னால், சோனவாசிகள் சோனத்தில் இருக்கும் பொழுது ஒரு விதமான ஒளி ஏற்படும். மக்கள் எல்லாம் தலையை தூக்கி பார்ப்பார்கள். பார்த்தால் அங்கே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவன் வந்து மக்களுக்கு, சோனவாசிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் ஜன்னா, சோனவாசிகளே உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் சலாம் சொல்வான். அந்த சலாம் தான் சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம் என்ற வசனத்தினுடைய விளக்கம் என்று சொல்லிவிட்டு மக்கள் எல்லாம் தலையை தூக்கி பார்ப்பார்கள். பார்த்தால் அங்கே அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அதை பார்த்த பிறகு அந்த மக்களால் அதை விட்டும் நீங்க முடியாமல் பார்த்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் ஒரு ஹிஜாபை, ஒரு திரையை போட்டு மக்களை அந்த இடத்தை விட்டு நவுட்டுவான். இல்லை என்றால் அதை விட்டு மக்கள் நகரவே மாட்டார்கள் என்று சொல்லக்கூடிய நிலை அந்த சோனத்தினுடைய நிலை என்பதை கண்ணியமான பெருமக்களே, இவ்வளவு உயர்வான சொர்க்கம் இருக்குது. அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான். யாருக்கு வைத்திருக்கிறான்? நமக்காக தயார் செய்து வைத்திருக்கிறான். நாம் அதற்காக முயற்சி செய்ய வேண்டும். சொர்க்கம் இருக்கிறது, அற்புதமான சுவனம். உலகத்திலே எத்தனை எத்தனை பாக்கியங்கள் எவைகளெல்லாம் உயர்வானதாக கருதப்படுமோ அவைகள் எதுவும் சுவனத்திற்கு இணையாகாது. அதுல ஒரு சின்ன விஷயம் கூட சொர்க்கத்துக்கு இணையாகாது. மௌதிஉ சௌத்தின் ஃபில் ஜன்னா கைருல் லக மினத் துன்யா வமா ஃபீஹா. உலகத்துல சொர்க்கத்துல ஒரு சாட்டை, ஒரு கம்பு சாட்டை வைக்கக்கூடிய இடம் என்பது உலகம் அதில் உள்ள அனைத்தையும் விட சிறந்தது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்துல எவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைச்சாலும் எது கிடைத்தாலும் அது சுவனத்திற்கு ஈடாகாது. இந்த சொர்க்கத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த சொர்க்கத்திற்கு நாம் தயாராக வேண்டும். எனவே தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்று ஓதப்பட்ட வசனம், சாபிகு இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹா கஅர்தி ஸமாஇ வல் அர்த். இன்னொரு வசனத்துல வ சாரிஉ என்று சொல்றான். சாபிகு, அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பக்கமும் சுவனத்தின் பக்கமும் நீங்கள் போட்டி போட்டு செல்லுங்கள் என்கிறான். அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பக்கமும் சுவனத்தின் பக்கமும் போட்டி போட்டு செல்லுங்கள். இன்னொரு இடத்துல வசாரிஉ, வேகமாக செல்லுங்கள் என்கிறான் அல்லாஹ். நம்ம போகணும். அல்லாஹ் ஏற்படுத்தி விட்டான், சொர்க்கத்தை தயார் செய்து வைத்து விட்டான், அதற்கான வழியையும் காட்டி விட்டான், அதற்கான வழியும் காட்டிட்டான். அந்த வழியில போகக்கூடிய பொறுப்பு நம்ம இடத்துல இருக்குது. நாம் அதற்காக முயற்சி செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே அந்த சுவனத்தை அடைவதற்காக நாம் வாழ வேண்டும். நம்முடைய குறிக்கோள் என்பது அந்த சுவனத்தின் பக்கம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய திருப்தியை பெற வேண்டும், உயர்வான சுவனத்தை பெற வேண்டும் என்ற எண்ணம் நமக்கெல்லாம் இருக்க வேண்டும். கண்ணியமான பெருமக்களே, நம்முடைய வாழ்க்கையை நாம் சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை நாம் சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். சொர்க்கம் அது சாதாரணமானதல்ல. உஇத்தத் லில்லதீன ஆமனு பில்லா வசாபிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹா கஅர்தி ஸமாஇ வல் அர்த். வானம் பூமி விட விசாலமானது. அது வானம் பூமியை போல இருக்கிறது என்கிறான் அல்லாஹ்.
உஇத்தத் லில்லதீன ஆமனு பில்லாஹி வ ருசுலிஹி, அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொண்டவர்களுக்காக அந்த சொர்க்கம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. சொர்க்கம் என்றால் சுவனம் என்பது எல்லோருக்கும் ஒரே மாதிரி கிடையாது. சொர்க்கத்திலே பல தரஜாக்கள் இருக்கிறது. நூறு தரஜாக்கள் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நூறு தரஜாக்கள் இருக்கிறது. அப்படியானால் ஒவ்வொரு தரஜாவும் அந்தந்த தரஜாவில் நம்ம மேலே ஏறி போகணும்னு சொன்னா நம்முடைய அமல்கள் அந்த அளவுக்கு அதிகமாகணும். சொல்லப்படுகிறது, சொர்க்கவாசிகளுக்கு எந்த கவலையும் இல்லை. சொர்க்கத்துக்குள்ளே போன பிறகு என்ன கவலை இருக்குது? மௌத்து கிடையாது, நல்ல நியாமத்து எல்லாம் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு கவலை இருக்குமா, சொர்க்கத்தில் அவரை விட கூடுதலான தர்ஜா இல்லை ஒருவரை பார்ப்பாரா, இவருக்கு அவருக்கு என்ன வித்தியாசம்? ஒரு சுப்ஹானல்லாஹ் கூட சொல்லியிருப்பார், ஒரு தஸ்பீஹ் கூடுதலாக செய்திருப்பார், ஒரு திக்ர் கூடுதலாக செய்திருப்பார். இதன் காரணத்தினால் சொர்க்கத்திலே அவருக்கு கொடுக்கப்படும் தகுதியை பார்க்கும் பொழுது இந்த உலகத்திலே அந்த மனிதன் வீணாக்கிய நேரத்தை நினைத்து கை செய்தப்படுவான். கண்ணியமான பெருமக்களே, எனவே நாம் சொர்க்கத்திலே உயர்வான அந்தஸ்தை பெற வேண்டும் என்றால் அதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ்வை திக்ர் செய்யணும். சொர்க்கத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரொம்ப லேசான முறையில் சில சில வாசகங்கள்ல பெரிய பெரிய நன்மைகளை வைத்து சொர்க்கத்தில் உயர்வான இடத்தை தருவதற்கு அவன் வாய்ப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அதை பயன்படுத்துவது நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. எனவே இன்று நாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த புனிதமான ரமலானினுடைய கடைசி பத்து நாட்களிலே நரக வாசல்களை எல்லாம் அடைத்து வைத்திருக்கிறான். சுவன வாசல்களை நமக்கு திறந்து தருவானாக. சொர்க்கத்திலே சந்தோஷமான முறையிலே நுழைவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. குறிப்பாக சொர்க்கத்திலே கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கத்திற்குள் நுழையக்கூடியவர்கள் என்று சொன்னார்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்படிப்பட்ட நன்மக்களில் அல்லாஹ் நம்மையும் கபூல் செய்து கொள்வானாக. நம்முடைய கேள்வி கணக்கு லேசா கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. ஹவுதுல் கௌசரிலே நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. சொர்க்கத்திலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் ஆலா என்று சொல்லக்கூடிய உயர்வான சுவனத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி வைப்பானாக. அந்த சுவனத்திலும் நமது கண்மணியான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்றாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானாக. எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தையும் தன்னுடைய பொருத்தத்தையும் தனது திருவதனத்தை காணக்கூடிய பாக்கியத்தையும் வல்லவனாம் அல்லாஹ் நமக்கெல்லாம் இந்த சங்கையான ரமலானின் பொருட்டால் நசீபாக்கி வைப்பானாக. இந்த ரமலானை நாம் அடைந்ததைப் போல இன்னும் பல ரமலான்களை அடைவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அதிலும் அதிகமான அமல்களை செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. அந்த அமல்களை கபூல் செய்யக்கூடிய அமல்களாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.